ஹாய், வணக்கங்க. நம்ம சின்ன சின்ன பொருள் தானே வேணாம் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு குப்பையில் போட்டுருவோம். ஆனால் அந்தந்த பொருளையும் சின்ன சின்ன பொருளுன்னு நினைக்காம அதையும் நம்ம சேமித்து வச்சோம்னா நம்மளால் மாதத்தில் ஒரு ஆயிரரூபா இல்லை ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா கூட நம்ம சேமிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சம் பொருளெல்லாம் எதையுமே குப்பையில் போட மாட்டேன். வந்து பாருங்கள் நான் என்னென்ன பொருள் சேமித்து வச்சுருக்கேன்ட்டு. இது பார்த்திங்கன்னா இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலு, இந்த லிக்விடு பாட்டிலு, இந்த மாதிரி பொருளெல்லாம் போடவே மாட்டேன். இந்த ஐஸ்கிரீம் கப்பு, தட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வரும்போதெல்லாம் இந்த டெட்டால் பாட்டிலெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு வந்தால் கூட எதையுமே எடுத்து இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் எதையுமே எடுத்து அனாவசியமாக குப்பையில் போட மாட்டேன். இது எல்லாத்தையுமே தனியாக சேமித்து வச்சுப்பேன். வச்சுக்கிட்டு அனாவசியமாக இந்த பால் கவர்லாம் கூட தூக்கி போட மாட்டேன். இதை பாருங்கள், அலசி அலசி தனியாக அந்த பையில் போட்டு வச்சுப்பேன். என்ன கொஞ்சோண்டு காட்டுறேன்னு நினைக்கிறீங்களா? நான் நிறையா பையில் வந்து குஜிலி கடைக்கு போட்டுட்டேன். போட்டது போக கொஞ்சோண்டு தான் இருக்குது. அதுவும் இந்த மாதிரி காட்டன் பையில் போட்டு வச்சிங்கன்னா வாசனை வராது. அலசிட்டு நல்லா இந்த கவரில் போட்டு எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்தது தேவையில்லாதுன்னு நினைக்கிற இந்த அலுமினியம் வளையலெல்லாம் கொஞ்சோண்டு சேர்த்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் இந்த ஜாமான் வாங்க போகும்போது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் போட்டுட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த கேஸு, இதெல்லாம் வந்து வேணாம் அப்படியே நம்ம ஒரு பொருள் ஒரு பொருள் தான் நம்ம நினைப்போம். ஆனால் இதெல்லாம் ஒரு பொருள் இல்லை, இதெல்லாம் நிறையா சேரும் நம்ம வீட்டில். சேரும்போது இரும்பு பொருள் எது எதெல்லாம் சேருதோ அதெல்லாம் தனியாக சேர்த்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் சேர்த்து வச்சு அதையும் நம்ம ஜாமான் வாங்க போகும்போதோ இதே மாதிரி ஒரு பர்னர் வாங்க போகும்போதோ நமக்கு உதவியாக இருக்கும். இதை எடுத்துமே அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கிட்டு அப்புறம் மீதி பொருளை தருவாங்க. இல்லையா சில கடையில் குஜிலி கடையிலே போட்டாலும் வாங்கிக்கிறாங்க. இல்லை பித்தளை ஜாமான் கடையில் போட்டிங்கன்னா எடைக்கு எடை எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு இதுக்கு நமக்கு என்ன பொருள் வேணுமோ அதையும் நமக்கு கொடுக்குறாங்க. இப்படி நம்ம பல பொருளெல்லாம் சேமித்து வச்சுக்கலாம். வேஸ்ட்டுன்னு எந்த பொருளுமே கிடையாது. அதனால் உபயோகமாக எதை வேணாலும் நம்ம பயன்படுத்தலாம். நம்மளோட உபயோகம் நம்ம கையில் தான் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.